அம்மா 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 அப்பா தாய் தந்தை காடினால் பிஎஸ்ஓபி மானகட்ட மாநிலத்து 1848
சூப்பர். பலே பலே அடடா.
ஏன் சாவடிக்கணும்டா உன்னெல்லாம்?
ஆம்லெட் ஆப்பாயில் பொடி பாஸ்.
டேய் அப்படியா?
டேய், நீ அதிகமா பேசுறடா.
சாமி நான் எதுவும் இல்ல சாமி, நீ காலில் கூட விழுந்துடுறேன்.
பொட்டனாயா போ.
உலகத்துல எவ்வளவு சாப்பிடுது, அந்த சாப்பிடலாம் குத்துரு. ஆனா பொட்டை நாயை மட்டும் சாப்பிட கூடாது.
ஏன் உடைக்கூடாது?
ஊர்ல இருக்கிற மொத்த கதாநாயகன் பின்னால் தான் சுத்தும். அதனால ஏறி போய் மாட்டி நிச்சு.
ஆமா, சொன்ன சோறு இருந்தா சாப்பிட மாட்டாரு இவரு. ஆரண சோறு இல்லப்பா. ஆடி ஆரண புள்ளிய போச்சு.
போட்டி.
ஆடி ஆரண பொருளே போச்சு. நீ ஆப்படி அடிக்க தெரியாதே. ஆச்சி வச்சவளைய போச்சு போச்சு. ஏடா உடம்பா எங்கேயோ குத்திட்டு நான் போற மொத்தம் நாட்டடிக்கிறா பாய்.
அது என்ன உனக்கு கொத்தனாதான் பாட்டு வருமா என்ன?
எனக்கு குத்திக்கு குத்திக்கிட்டா பாட்டு வரும். அடி பூரண புள்ளிய போச்சு.
போட்டியே.
அடி பூரணே
ஏய், என்ன பாயசம் என்ன மாதிரி தெரியும்?
தண்ணியா தடா.
செம்ம டேஸ்டா இருந்துச்சு பாயாசம்.
ஏய், படம் 4 நாளோட வச்சாங்கடி.
நான் எட்டாந்து உள்ளார வச்சுக்கிறேன்.
ஆ.
மோல்ல உப்பு இல்லாத இருந்துச்சா சால்ட்டு போட்டு குச்சம் பாரு. செம்ம டேஸ்ட்.
3 கப்பு பாயாசம்.
என்னண்ணா பாட்டு பாடல? பாயாசம்
பாயாசம் என்னடா பாட்டு பாடிக்கிற இஷ்டமோ அது தனியா தரேன்னா சாப்பிட்டத பத்தி பேசிருக்கான். என்ன சாரிண்ணா? ஆமா, வெள்ளம் துண்டு தோட்ட விரல சூப்பு தோட்ட
இப்ப பாடு, இப்ப பாடு. 9 கட்ட தாண்டும்.
அது கூட அதை தான் தாண்டுமா?
அது தாண்டும் பாரு.
பா, என்ன விட்டுப்பா?
அண்ணா இப்ப பாரு, 9 கட்டில தாண்டும்.
9 கட்டில தாண்டுமா?
அது மட்டும் இல்ல, வெள்ளம் தோன்ற ஒருத்தன், விரல சூப்புற ஒருத்தன்.
சரியான ஆள் பாணி பாட்டு எத்தனை விட்டம்பா?
ஓ பாட்டா அண்ணா?
ஓ
பூர்ண
ஆமா, கோய்கிட்டில வைக்கிறாங்களே பூரண, அது இல்லப்பா, அது இல்லப்பா.
அதுல விட்டுனா.
அடி போரண போலியா போச்சு.
போட்டியே
அடி போராடே போலியா போச்சு. நீ புத்தளிக்க தெரியாதே புளி வித்தவளைய போச்சு.
போட்டியே.
முத்துவன் அலாட் ஆயிட்டாண்டா ஆறுமுகம்.
சாமிலா
ஏய், இந்த பலகாரமாகிய இந்த பிரகாரமாகிய சத்தியலோகத்தை ஆளக்கூடியவராம் பிரம்மகண்ட தேவராம் அவருக்கு ஒரே ஒரு முதல்வராம் நாட்டிற்குள்ளே பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
ஏய், இந்த பிரகாரமாகி எந்த யுகத்துலடா? ஏய், எந்த யுகத்துல?
ஆனி மாசம் 3ஆம் தேதி மாத்திட்டு இருக்கிறாங்க.
மாத்திட்டாங்களா? அட யாரா அவன்?
அதாங்க இந்த சாமான் வச்சுக்கிறவரு.
ஏய்,
இந்த சாமா அவர் சாமா இது.
டேய், அவட பொருள் அது.
அதான் இதை காமிச்சா தெரிஞ்சுக்கொண்டாரு.
அப்படியா?
உனக்கு தெரியுமா?
டேய்,
உனக்கு தெரியுமா?
என்னடா சாமான் அது?
அவர் சாமாங்க.
மாட்டுகள் ஆரம் காட்டுறது.
யோக தண்டு, யோக தண்டு.
எங்கடா ஏய், குண்டு சொம்புல தண்ணி ஏத்துமோ?
அவர் தோட்டத்தில் வெளிக்கிருக்கிறார். இல்ல பேப்பர் தான் யூஸ் பண்றாராம்.
நீ நாட்டுக்குதா?
ஏய், அதெல்லாம் பார்த்து வர்றா. வாயா அப்படியா?
சாமி
நல்ல மரியாதை தங்கம்.
ஏண்டா அவரை பார்த்தா ஒரு சாமியாரே தெரியல உங்களுக்கு?
சாமி ஒரு தமாசுங்க.
என்னதான் நினைச்சுக்கிறேன் என்ன?
எங்க?
சரி விடு விடு வாய் கோபப்படாத.
அந்த செடிக்காவது எடுத்துக்காண்டா. ஏன் அப்ப தடி தடி பார்த்துக்கிறேன்?
இல்ல ஒரு ஒரு விளையாட்டு வேலைதான் ஜாலியா இருக்கும்.
விளையாட்டு விளையாட்டியா?
டேய், எடுத்து பாடுறா சிம்மாசனத்தை.
சாமி வர்றோம்.
எங்கன்னா நிம்மதியா விடுறானுங்களா பாடுறானுங்களா?
ஐயோ ஐயோ,
நான் எதுக்கு சொல்றேன்னா எங்கடா இருந்தாலியா என்னடா செனத்தாவுக்குள்ளாட்ட பார்த்துக்கிறேன் அந்த தூக்கு
சாமி எழுந்துட்டேன் எழுந்துட்டேன். சாமி இரு சாமி, குச்சி காப்பு.
ஏ
ஏன் சாமி குச்சி தானே தூங்குற? வேற எவன் குடிச்சா?
முடிவுல உனக்கு தாங்க.
கை புடிச்சா கை ஓய்வுச்சா? பேச்சால் ஓய்வுதுல.
குடிக்கிற என்ன கம்மு நிக்க வைத்தேன். என்னத்துக்கு வெளியில வச்சுக்கிறியா? என்ன லேடியா வாங்க வாடா. ஏய் அனுப்புடா அனுப்புடியா.
உன் ஜென்மத்துல வெக்கமான சூடு சோறு எதனா இருந்தா தானே.
ஆமா இவருக்கு அப்படியே கிலோ கணக்குல இருக்குது.
ஏன் சாமி கோவப்படுறீங்க?
உட்காரு உட்காரு.
சுத்தமா தெரியும். இல்ல
என்னப்பா செய்யற?
உட்கார் சாமி.
என்னப்பா பண்ண?
டே சுத்தம் பண்ணி வாசனை தெரியும் தெளிச்சேன்.
என்னன்னு
ஆத்தூர் கது பழக பூணு பீ புண்ணாக்கு.
அத்தனை பொண்ணுக்கு ஜவாது.
அதே தான் அதே தான் மொத்த பாட்டில வச்சுக்கிறேன்.
அது எங்க
அடிக்கும் போது தந்துக்கிட்டு அச்ச ஒண்ணு பூட்டிக்கிட்டு வாசனை போடும்.
வாசனை போகும்.
வாங்க ஐயா வாங்க.
டேய்,
என்னடா?
தாங்கள் திருச்சபை நாடு வந்திருக்கிறது.
நான் முகன் என்றெடுத்த தேவாதி தேவா, நான் முகன் காரணமே நான் அறிவேன்.
நான் முதல் இன்றெடுத்த
என்னடா என்னடா
வந்திருக்கிறேனே
இருக்கிற வெறிக்கு அதுதான் அச்சு போடலாமா இருக்குது. ஒரு
நாரதரா
நாரத மகாமுனிவர் வந்துக்கிறாரு.
பொறுப்பாக்க.
அவர் குடிப்பதற்கு பயசாரியான ஏற்பாடு பண்ண சொல்லியா?
ஆமாடா.
சொல்லிப்பா, உனக்கு என்ன அக்கறை எனக்கு தெரியாது.
டேய் டேய் டேய், அவர் சொல்லணுமா? நீங்க தான் செய்யணும்.
ஏய் ஆமாண்டா, அவர் சொன்னா கூட நம்ம தானே செய்யணும்.
தெரியாதா?
கண்டிப்பா.
வீடு தேடி வந்தவருக்கு ஓடி தேடி தண்ணி ஊத்தணும்.
ஓடி அடிடா.
சரி, நான் நடந்ததற்கு
உனக்கு நான் முக்கல சாரி எடுத்தாரேன்.
மாப்பிளா முக்கணிச்சாரு கொண்டு வர சீக்கிரம்.
நான் புக நீண்டெடுத்த தேவாதி தேவா.
நான் முகன் என்றெடுத்த தேவாதி தேவா, நான் காரணமோ நான் அறிவேன். எங்கெங்கே சென்று வந்தேன் என்ன
எங்கெங்கே சென்று வந்தீர், என்னென்ன காட்சி கண்டீர்?
நாராயணம்
நான் முதல் இன்றெடுத்த தேவாதி தேவா.
நாராயணம்.
என்னடா எடுத்தாந்து வச்ச டவுசர்ல
வடை நான் எறும்பு
கம்யூனிட்டி பையில வச்சுக்கிறான் சாமி. இதே பிள்ளை பிள்ளை ஏறுது. இந்தா சாமி சாப்பாடு, இந்தா சாமி சாப்பாடு, உங்களுக்கு சாப்பாடு.
என்னடா அது? என்னது? இல்ல நான் வெள்ளாவது.
அதான் சாமி குசூடு.
ஏய் குடுத்து விடு.
அதாங்க வாய் வாய் முடிக்க நூறு ரூபா வச்சுக்கோ.
போடா அப்படி, போடா அப்படி, எட்டிக்கோ, போ அப்படி.
என்ன சாமி நான் போய் தலைக்கு ஊற்று மாட்டேன்னா எங்க அம்மா தான் கேட்கணும்.
ஏய் கை எங்கங்கடா வைக்கிறது?
அது ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யுது. நான் என்ன பண்ணுறேன்?
தனியனே பணத்தர் கொண்டு வந்திருக்கிறாயா?
இந்த இதை சாப்பிடுங்க, சாப்பிடு.
ஆ வைடா கீழே, வைடானா வைக்கணும்.
ஏன் ஏங்க கீழே வச்சு அப்புறம் எடுக்கிறதுக்கு நேரம் ஆகுது.
டேய் இவ்வளவு நேரம் பொறுத்துக்கிட்டேன், இனிமேல் பொறுமையா இருக்க மாட்டேன்.
ஆ ஏன் என்ன பண்ணுவ?
நீ யாரோ, என்ன ஜாதியோ, என்ன குலமோ, என்ன கோத்திரமோ, உங்க அம்மா எங்க போனாலும் எவன் அங்கிட்டலாம் ஒண்ணு பெத்தாலோ அது நான் என்ன கேட்டா உன் கையால வாங்கி நான் குடிக்கணுமா?
ஆ ஆண் ஜாதி, நல்ல தண்ணி குளம், சிவகோத்திரம். எங்க ஆத்தா ஐ வச்சு புளிய மரமா? ஏ ஆ எங்க கையால கொடுத்தா வாங்க மாட்டேன்.
வேடா கிளை, ஏய் வேடா, வேடா கிளை,
அவ்வளோ சுத்தம். அட சுத்தத்துல சூளை போட திரா திரோதிரா.
உன் கரம் பட்டு விட்டது.
ஆ ஆ
ஆகினால் தீட்டு கைக்கு
வீட்டுக்கு கைக்கிறியா?
கை கை
பெரியவங்க யாருன்னா கூப்பிடணுமா?
வேணாம் வேணாம், எனக்கு தெரியும், எனக்கு தெரியாத மந்திரமா?
நீயா கை சொல்லியா? ஆ நாட்டுக்காலுக்கு மருந்து போடுறாரு பழுதா. ஏ தோசை வேற சொல்றாங்களா சாமி?
சாமியா எனக்கு ரெண்டு கல் தோசை.
எனக்கு 2 முட்டை தோசை.
ஐயோ நாராயண அவசியம், அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ நான் +2.
அவன் நான்
அக்ரம் அவன் 9 2.
சாப்பிடு சார். ஆள் ஏன் தள்ளி தள்ளி விட்டுக்கிற?
நல்லா அழகா இறங்கி சாமி. எப்படி இருக்குதியா?
அருமையாக இருக்கிறது.
என் கையாலேயே பேஞ்சு சாமி.
தனிய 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 உங்க கையால சரி இந்தா என் மீதம் இருக்கிறது, நீ இறந்து விடு.
ஆ மீதி நான் சாப்பிடுவா?
சாப்பிடுற உடம்புக்கு நல்லதுடா.
கீ வைங்க சாமி, கீ வைங்க ஐயா, கீ வைங்க ஐயா.
ஏண்டா டேய் என் கையால வாங்கி குடுறா.
ஏம்பா கீ வைப்பா?
ஏம்பா யோவா
யோ கீ வையா. ஏ மாத்தா வெயிடா கீயா வெயிடா. ஒரு சேரு ஒத்தக்கார அடிச்சு விடுவேன்.
என் வீட்டு சாமி
பத்திரமா வேன்ல எடுத்து போவேன்.
அதான்டா.
என் கை படுத்துன்னு மந்திரம் போடுறான்டா அந்தாலே.
ஆ சாமி
இப்ப சாமியார் கை படுத்து நான் போடுற மாதிரி மந்திரம்.
போடு மந்திரம், போடு மந்திரம்.
வாயா அப்படி போடுற மாதிரி போ. ஓஹோ உனக்கு தான் தோசை தூள் தெரியுமா? நான் சொல்றேன் பாரு. சாங்கனி சங்காங்கனி மாங்கனி மங்காங்கனி பர் படார் பட் டும். கண்ணாயிரம் வெப்பன் செடி.
எத்துட்டுமாண்ணா?
ஏய் யாரா ஏதோ கேட்டாங்க.
அது வெப்பன், இது வெப்பன்.
எஸ்.
வெப்பன் எடுத்துட்டு போலீஸ்ல மாட்டிக்காத. ஓஹோ நானா என் கை படுத்துன்னு மந்திரம் போடுறான்டா இருந்தாலே.
ஓ சாமியாரே வாங்க. முக்கடி சாரி எத்தான் கொடுக்கும்போது என்னை பார்த்து என்ன கேட்ட?
நீ என்ன ஜாதியோ என்ன குலமோ என்ன கோத்திரமோ உங்க அம்மா எங்க போனாலும் எவன் கொண்டு வந்து பெத்தாலும் என்ன?
என்னை பார்த்து என்ன ஜாதியான்னு கேட்ட? உன் ஜாதி பத்தியா தூக்க மாட்டேங்க தொங்குது. எத்தாரு எங்கன்னா வெளியே போனா யாருன்னா எதனா எடுத்தாந்து கொடுத்தா என்ன ஜாதியான்னு கேப்பியா? உலகத்துல ஜாதியை பத்தியே பேசக்கூடாது. டேய் சாமியார் கைப்பட்டு இது அப்படியே எடுத்துமா கூடாது.
ஆ என்ன பண்ணணும்?
5 ஐயர் வர வச்சு புண்ணியாதானம் பண்ணி நேரா மெயின் ரோட்டு போனா டாரஸ் லாரி வரும். அது டயருக்கு வச்சு சுத்தம் பண்ணி நசுக்கி ஏத்துமோ.
ஓகே டன்.
டேய் வாடா. என்னடா ரொம்ப திமிரா பேசுற?
என்னங்க
பெரியவங்களை பார்த்தா மரியாதை கொடுக்கணும்.
யார் பெரியவங்க?
நான் அடக்கணும்டா.
ஆ மீசிய மலைக்குள்ள பெரியவன்றீங்க.
அந்த மரியாதை உங்ககிட்ட இருக்குது. ஏய்,
ஷோ பண்ணிட்டாரு எல்லாம்.
தேவர்ல நாங்க அழகு வாழ்ந்தவங்கடா.
ஐயோ, அப்ப நாங்களாம் மானாரியா கிடக்குறோம்.
ஆமா, நீங்களும் முகத்துல என்னடா
ஏய் என்னன்றப்பா? ஏங்க ஏய் என்னை பத்தி தெரியாது. என் குடும்பத்துல ஒரு மாதிரியான லூசு நான்.
கோவிந்தா நாராயணா கோபாலா,
ஏய் நீ எத்தனை பேர் ஒன்னாலும் கூப்பிடு, நம்ம கிட்ட ஒண்ணும் பண்ண முடியாது.
நான் யாரு என்ன தெரியாமல் இவனை என்னிடத்தில் அதிகமாக வாய் வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கிறான்.
ஓடு ஓடு.
இவனை அற ஊமையாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம், கொடுத்தேன் சாபம்.
அந்த சாமியார் சொல்லி நம்மளுக்கு பலிக்கு போதியா?
ஊட்ட வாய்க்குள்ள
அட பாய்,
பேச்சு இந்த பேச்சு தெரியாது சாமியா.
அண்ணா அண்ணா அண்ணா, அதுதானே பெரியவங்களை பார்த்தா மதிக்கணும்டா.
எங்க அந்த சாமியாரா? ஐயோ தெரியாது போச்சு சாமி.
அது ஒரு விஷயம், பெரிய மகாநாச்சி அவரால் தவிர பேசலாமா?
ஹவுதா தெரியாது போச்சு, தெரியாது பேச்ச.
சரி, இப்ப சாமியா செய்த தவறு குனிஞ்சு கும்பிடுன்னு கும்பிடு சாமிய.
நான் கேட்குவேன், நானே கேட்குவேன்.
ஆமா, நீ இல்ல உங்க ஆயா கேட்பாங்க.
போய் கேள்றா
எங்க எங்க போயிட்டு
ஏய் சாமியாரா வாங்கம்மா,
சாமி.
மொத்தம் உன்னையும் என்னடா பண்ணா மொத்தம் பண்ணாலும் குத்தம் என்னடா வச்சுக்காங்க.
என்னடா என்னடா வச்சிருக்கிறீங்க? சொல்றேன்,
கோவப்படாது.
பேச்சு தெரியாது சாமி. இந்த மாதிரி பார்த்தா நல்லா இருக்குதா?
ஒரு பாட்டு ஒண்ணு பாடு. உனக்கு எத்தனை பசங்கிறாங்க?
பாட்டு பாடுனீங்கன்னா எத்தனை பாட்டுங்க என்னடா
சரி சரி, பாவமா இருக்குது. ஏ, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏய் முதல்ல
பாட்டு பாடவா?
கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிக்கு ஒன்னாச்சு.
எத்தனை? எல்லாருக்கும் ஒரு வாட்டி தான் ஆகும்.
ஆ அதான் புக்க.
எத்தனை பசங்க? ஒக்கனா?
டே ஒக்க எக்க புக்கா உங்க அக்கால. ஏய்
ஏய், யாரு மக்களை போயின்ற?
புக்கா ஆடா அது இந்த மீட்டேன் அது ஒண்ணு.
3 பிள்ளைங்க. ஆம்பளை பிள்ளை எத்தனை, பொம்பளை பிள்ளை எத்தனை? ஆ, ஆண்மகன் ஒண்ணு.
அது என்ன முக்க.
ஏறவன் இந்த கை வைக்கும் போது தெரியுது.
ஆ அது எங்க ஆங்க மொத்தம் புக்க.
அப்புறம் என்னங்கிற? ஆ, சரி சரி சரி, பாவமா இருக்குது.
ஆ ஆ பாட்டு பாடுவான்.
ஒரு பாட்டு ஒண்ணு பாடு.
சாமியை பார்த்து
என்னெல்லாம் பார்த்து வேணாண்டா.
ஆ பகவான் பாட்டு பாடுவான்.
உன்னை பார்த்தா
பகவான் பாட்டு.
ஆ, என்னை பார்த்து. ஆமா, இப்படி போடா.
உனக்கு தெரிஞ்சுக்கடா. சும்மா கொஞ்சம் என்ன ஆகுது? அது தெரியாத பார்த்தா குஞ்சு உண்மை சாமி.
ஏய் குனிந்து கும்பிடுகிறேன்.
வாய் சரிங்க, குனிஞ்சு கும்பிடுகிறேன். வாய் தர்றா, வாய் தரு.
ஆ எங்க போய் சட்டான்னு வாயில விடும்.
திருநாமத்தை போட வேண்டும்.
ஆ
நாக நேற்று
இப்ப இப்ப பேசு.
பேசுறேன். பேச.
பூசம் கட்டியாரு சாமி.
பேசுமா?
ஆ பேசு.
ஆ ஆ ஆ.
பேசுனாங்கன்னா கோட்டை விட்டுக்கிறீங்க.
ஏய் வாய்க்கு கொஞ்சம் வச்சுனா. அம்மா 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 அப்பா தாய் தந்தை காடினால் டிஎஸ்ஓபி மானகட்ட மானிட்டு 1048
சூப்பர். பலே பலே அடடா.
ஏன் சாவடிக்கணும்டா உன்னெல்லாம்?
ஆம்லெட் ஆப்பாயில் பொடி பாஸ்.
டேய் அப்படியா
டேய், நீ அதிகமா பேசுறடா.
சாமி, நான் எதுவும் இல்ல சாமி, உங்க காலில் கூட விழுந்துடுறேன்.
பொட்டனாயா போ.
உலகத்துல எவ்வளவு சாப்பிக்குது, அந்த சாப்பெல்லாம் குத்துரு. ஆனா பொட்டை நாயை மட்டும் சாப்பிட கொடுக்காது.
ஏன் உடைக்கூடாது?
ஊர்ல இருக்கிற மொத்த கதாநாயகன் பின்னால் தான் சுத்தும். அதனால ஏறி போய் மாட்டி நிச்சு
மாதாவி எனதாவி, உங்களை இருவரும் தான் சந்திக்க வந்தேன். நானே யார் என்று உங்களுக்கு தெரியாது, ஆனால் நீங்கள் யார் என்று நான் நன்கு அறிந்தவன்.
தெரியாது.
ஆமா, எங்கப்பா போறீங்க?
வாடா பாய், போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறான் பாரு.
போகும்போதே கேட்கிறேன், உருப்படுமா நான் பாதி
குண்டு சோறு குண்டு சோறு.
போற இடம் விளங்குமா?
பூனை குறுக்க வந்தாலும் வரலாம், இந்த பூணல் போட்ட கம்யூனிட்டி வரக்கூடாது.
ஆற்றை கெடுப்பது நாணல், ஊரை கெடுப்பது பூணால்.
போறேன்னு சொல்லுவாங்க.
போ சொல்லு.
ஒத்த பொண்ணு அழிஞ்சு கொண்டு போகும்போது எங்க போறீங்க?
கேக்குறியே?
போற வேலை நடக்குமா?
செய்தால் கூடுமா?
டேய்
நீ நாராயணனை எங்களுக்கு பிடிக்காது.
நாராயணா, நாராயணன் அவனை நீண்ட நேரத்தாக தேடி வருகிறோம்.
எங்க ஜென்ம எதிரி அந்த எங்களுக்காக பயந்து பார்க்கல பதுங்கி கொண்டிருக்க ஐயோ, எனக்கு கூட அந்த நாராயண பிடிக்கவே பிடிக்காது.
பையன் அடிக்காது.
ஆஹா, எனக்கு கூட பிடிக்காது.
ஏய்,
நிஜமாதான்.
எனக்கு கூட நாரதை பிடிக்காதுங்க.
எந்த நாராயணன்?
சரி, அப்ப என் குடும்பத்தை கலங்க முட்டு வந்துட்டான்.
எவரா
இந்த நானா என்ன?
இந்த நாராயணன்.
ஏய், எனக்கு கூட பிடிக்காது.
சரி, உங்களுக்கு
கிடைக்காது.
ஆமா, நீங்க எங்க போறீங்க?
வர வாங்க போகிறோம்.
பட்டியும் கொட்டியுமா?
பத்து கொட்டிமே.
நாராயண நாராயண.
சாமி சார் கோபப்படாது.
முதல் முறையாக தவசாலைக்கு செல்லும்போது கேட்டதே முதல் தவறு. இருந்தாலும் நாரதன் என்ற உனக்கு மரியாதை கொடுக்கிற.
ஆமா,
சிவனை நோக்கி தவம் செய்ய போகிறோம். எப்படி தப்போம்? பஞ்சபூதங்களால் எங்களுக்கு மரணமே நேரக்கூடாது என்ற
இறப்பென்பதே வரக்கூடாது.
அப்படியா?
உலகம் அடங்கியது பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள் தான் நடக்கிறது.
அந்த பஞ்சபூதங்கள் எங்களுக்கு மரணமே ஏற்படக்கூடாது.
சைலண்ட்.
நிலத்திலும் நீரிலும் காற்றிலும் ஆகாயத்திலும் நெருப்பிலும் எதிலுமே
எங்களுக்கு வருவதில்லா சரிவார பெருமை. அப்படியா?
புறப்படுகிறோம்.
ஆகட்டும், புறப்படுங்கள், சென்று வாருங்கள்.
சென்று வரட்டுமா?
கேட்டறிந்தது என் காரணம் அதெல்லாம் ஒன்று கிடையாது,
கலகம் ஏதாகலாம்.
தம்பி, வழி போக வந்தாரு கேட்டாரா?
தெரிந்து கொள்ளலாம் என்று.
நம்ம தவசாலைக்கு செல்ல வேண்டாம், சிவனை
புறப்படேன்.
புறப்படுங்க, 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 புறப்படுங்க.
வேண்டி தவம் செய்ய வேண்டாம்.
நாராயண நாராயணம். ஓ, பஞ்ச பூதங்களை வரமாக பெற்று வந்துவிட்டால் இந்த உலகத்தில் யாரும் அழிக்க முடியாது என்று இவர்கள் ஆணவம் கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தை என் தாத்தாவிடம் உரைக்க வேண்டும். நாராயண.
பார்க்கடலில் பள்ளி கொண்டே பத்மநாதன் பாற்கடலில் பள்ளி கொண்டே பார்க்கடலில் பள்ளி கொண்ட பத்மநாதன்
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த
தேவர்களை காத்த சீலன் அரக்கர்களை அழித்த லோலன்.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட
பத்மநாதன்
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மேக வண்ணன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், வைகுந்தவாசன், இப்படி பல பயிரோடு இந்த வைகுந்தத்தினால் பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த செய்தியை என்னுடைய மனைவிக்கு உரைக்க வேண்டுமே லட்சுமி.
நிசமணி பக மணி பகம் ஆ நிசக நிசக நிசசனி ஆம் ஆம் பாமக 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 பாம மகச
ராகவனே ரமணா
ராகவணி ரமணா ரகுநாதா
ராகவனே ரமணா ரகுநாதா, பார்க்கடல் வாசா ஜானகி நேசா, பாடுகிறேன் வரந்தா.
ராகவணி ரமணா ரகுநாதா.
தியாகேசருணை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாகேசர் உனை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே.
தியாக கருணை நெஞ்சில் பதித்தாரே, சங்கீத மலர் கொண்டு துதித்தாரே, ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா,
ஸ்ரீராமச்சந்திரா தசரத ராமா
ஸ்ரீராமச்சந்திர தசரத ராமா, ஆனந்தா உன்னன்பைத்தான்.
ராகவணி ரமணா ரகு நாதாம்.
வணக்கம். இந்த வைகுந்தத்திலே வைகுந்த வாசனைக்கு மனைவியாக லட்சுமி என பெயர் கொண்டு சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். இருந்தாலும் என்னுடைய சுவாமியை காண வேண்டுமே. சுவாமி, மனம் படைத்தேன் உன்னை மணப்பதற்கு நான் வடிவெடுத்தேன் உன்னை நினைப்பதற்கு.
மனம் படைத்தேன் உன்னை
மனம் நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கே. மனம் படைத்தேன் மனம் படைத்தேன்
உங்கள் மனைவி லட்சுமியை வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க லட்சுமி, எழுந்திரு.
சுவாமி,
எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
எதற்காக சுவாமி?
ஒரு ஆனந்தமான செய்தி உரைக்கப் போகிறேன்.
அப்படி என்ன ஆனந்தமான செய்தி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
ஆமா,
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள்.
அவதாரம்.
பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாற்றி விட்டேன். இனிமேல் அரக்கர்களே இல்லை,
அரக்கர்கள் முற்றிலுமாக அழிந்து விட்டார்களா?
அழிந்து விட்டார்கள்.
ஆகட்டும் சுவாமி.
அதனால் நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமா இருக்கணும்.
எப்படி சுவாமி?
இதற்கு தான் வர வச்சேன்.
ஆகட்டும், அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உன்னுடைய விருப்பம் சம்மதம் தானே? சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து. சின்னம் திருமலர் பணியினில் நனைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைந்து.
சின்னம் சிறுமலர் படையிலே நினைத்து என்னை கொஞ்சம் இங்கே தழுவிட நினைந்து.
முல்லை கொடியதே மணியனில் தவ
முல்லை கொடியன படையனில் தவழ்ந்தே
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து முத்து சரவணே குருநகை புரிந்து
குறுநகை புரிந்து வரவா.
சுவாமி.
நாம் இருவரும் ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
ஆமாம் சுவாமி.
இருந்தாலும் இந்த நேரத்திலே ஏதோ வீணைகான் கேட்கிறது.
நாராயணம் நாராயணம் நாராயணம். பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள் செவிதழி.
நாரதா, வருவது
பச்சை நிறம் அவர் திருமேனி, பவள நிறம் அவர் செவ்விதழே,
நாரதா,
பச்சை நிறம் அவள் திருமேனி, பவள நிறம் அவள்
செவ்விதழே.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்,
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம்.
மஞ்சள் நிறம் அவர் தேவி முகம், வெள்ளி நிறம் அவர்
மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் அதில் கண்டேன். களிலே பல மனம் கண்டேன், மாதவன் கருணை மனம் கண்டேன்.
நாராயணன் விளையாட்டு, நாயகன் பெயர் அருள்பாட்டு.
நானிலும் நாரணன் விளையாட்டு, நாரணன் பெயர் திருப்பாட்டு.
என்னுடைய
நாராயணன் விளையாட்டு, நாயகன் பெயர் அருள்பாட்டு. ஆயர் குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர்குல பிள்ளை விளையாட்டு,
ஆயர் குல பிள்ளை விளையாட்டு. அடியவர்.
அடியவர்க்கென்றும் அருள் கூட்டி மலர்களில்.